சுட்டெரிக்கும் கோடை வெயில், பள்ளி மாணவர்கள் நலன் கருதி பள்ளி திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செய்தி அறிக்கை விடுத்திருக்கிறார். இது பற்றிய செய்தி அறிக்கை என்ன என்பதை நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். அவர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்ட பள்ளிகளுக்கும் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கொளுத்தி வரும் கோடை வெயிலால் மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியிருக்கிற நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகள் திறப்பது நியாயமற்றது. அரசின் இந்த முடிவு பள்ளி செல்லும் குழந்தைகளை கடுமையாக பாதிக்கும். கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நடப்பு ஆண்டில் கத்தரி வெயிலுக்கு முன்பாகவே தமிழகத்தில் பல மாவட்டங்களில் அதிக அளவாக 113 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகியிருந்திருக்கிறது. வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 10 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கோடை மழையின் காரணமாக கத்தரி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்திருந்தாலும் கடந்த சில நாட்களாக வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தலைநகர் சென்னையில் 108 டிகிரி வரை வெப்பம் பதிவாகியிருக்கிறது. இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறப்பது சரியான முடிவு இல்லை. அண்டை மாநிலமான புதுச்சேரியில் வரும் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு ஜூன் 12ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மத்திய இடைநிலை கல்வி வாரியம், அதாவது CBSE பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளுக்கு 50 நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டு ஜூன் 21ஆம் தேதி தான் திறக்கப்பட இருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தான் பள்ளிகள் திறப்பை அரசு தீர்மானிக்க வேண்டும். அதாவது மாணவர்களின் நலனின் கருத்தில் கொண்டுதான் பள்ளிகளின் திறப்பை அரசு தீர்மானிக்க வேண்டும். கடந்த 2023-24ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் பள்ளிகள் ஜூன் 1ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது தமிழ்நாட்டின் கடுமையான வெப்ப அலை வீசியதைத் தொடர்ந்து பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதையேற்று பள்ளிகள் திறப்பு முதல் ஜூன் 7ஆம் தேதிக்கும் பின்னர் ஜூன் 14ஆம் தேதிக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த ஆண்டை விட நடப்பு ஆண்டில் மிக கடுமையான வெப்பம் வாட்டும் நிலையில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகளை திறப்பது எந்த வகை நியாயம்? கோடை வெயில் கடுமையாக இருப்பதனால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பகலில் வீடுகளை விட்டு வெளியில் வர வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் பள்ளிகளை திறந்தால் எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டார்கள். எனவே நிலைமையினுடைய தீவிரத்தை உணர்ந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார்.